அகமதாபாத்ல நடந்த கோரமான ஏர் இந்தியா விபத்து, இருநூற்று நாற்பத்து ஒரு பேர் பலி, மத்திய அரசு போட்ட அதிரடி உத்தரவு. நாளை முதல் ஏர் இந்தியால எல்லாமே மாறப்போகுதுங்க. கடந்த ஜூன் பன்னிரண்டாம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்லிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே அறுநூற்று எழுபத்தைந்து அடி உயரத்தில கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாச்சு. இந்த விபத்துல விமானத்திலிருந்த இருநூற்று நாற்பத்து ஒரு பேர்ல ஒருத்தர் தவிர எல்லாருமே இறந்துட்டாங்க. இது நாடே உறைஞ்சு போயிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா வசம் இருக்கிற போயிங் ட்ரீம்லைனர் விமானங்களோட பாதுகாப்பு சோதனைகளை தீவிரப்படுத்த இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டிருக்கு. நாளை முதல், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஏர் இந்தியாவின் போயிங் எழுநூற்று எண்பத்தேழு எட்டு ஒன்பது ட்ரீம்லைனர் விமானங்கள் எல்லாமே ரொம்ப தீவிரமான பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும்னு விமான போக்குவரத்து அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. முக்கியமா எரிபொருள், என்ஜின், ஹைட்ராலிக் அமைப்புகள்னு எல்லாமே நுணுக்கமா கண்காணிக்கப்படும். இந்த சோதனையோட அறிக்கைகளை ஆய்வுக்காக சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் கடந்த பதினைந்து நாட்கள்ல போயிங் ட்ரீம்லைனர் விமானங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளையும் உடனே மறு ஆய்வு செஞ்சு அறிக்கை தரணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இரண்டாயிரத்து பதினொன்றில் போயிங் எழுநூற்று எண்பத்தேழு ட்ரீம்லைனர் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நடந்த முதல் பெரிய விபத்து இதுதாங்க. இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் ஒரு பொறியாளர் இந்த விமானத்தோட அமைப்புல சில குறைபாடுகள் இருக்குன்னு சொன்னது குறிப்பிடத்தக்கது. இனிமேலாவது விமான பாதுகாப்புல அலட்சியம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.